ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் RAHUL RKS. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நேற்று நடந்த குரூப் டூ எக்ஸாமில் உள்ள புக் ப்ரூஃப் தான் பார்க்க போகிறோம். புக் ப்ரூஃப் எதுக்காக பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மெயின்ஸ்க்கு படிக்கும்போது என்னென்ன கரெக்டான சோர்ஸ் படிக்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அடுத்த group one prelims, group two prelims அதுக்கெலாம் எப்படி படிக்கணும், எந்த புக் படித்தா நம்ம அதிகமான மார்க் ஸ்கோர் பண்ண முடியும் அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரிய வரும். ஸோ புக் ப்ரூஃப்ங்கிறது கண்டிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ப்ரிப்பரேஷனுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். இதெல்லாம் எடுக்கிறதுக்கு நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். ஸோ அந்த கஷ்டப்பட்டதுக்காக நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நாம் வந்து எழுபத்தஞ்சு கொஸ்டினுமே பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் ஜாகிரஃபி பார்ப்போம். இந்த வீடியோவில் Tamil medium plus English medium ரெண்டு பேருக்கும் சேர்த்து தான் பார்க்க போகிறோம். ஒன்று ரெண்டு கொஸ்டின் மட்டும் தான் இங்கிலீஷில் இருக்கும், மீதி எல்லாமே ரெண்டு மீடியத்துக்கும் சேர்த்து தான் இருக்கும். ஸோ ஃபுல்லாக பாருங்கள். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. First question, which of the following statements are true about Nordics? இது நார்டிக்ஸை பற்றி ஒரு மூணு பாயிண்ட் கொடுத்து எதெல்லாம் கரெக்ட் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Indo Aryans are the last immigrants to India. This group was the next to come to India after the Negritos. This group have come into India between two thousand and thousand five hundred B C. First point என்ன சொல்லுதுன்னா, இந்தோ ஆரியன்ஸ் தான் இந்தியாவுக்கு வந்த கடைசி நாடோடிகள்னு சொல்லுது. ரெண்டாவது, நீக்ரோட்டோஸ்க்கு சாரி நீக்ரிட்டோஸ்க்கு அடுத்து இந்தியாவுக்கு வந்தவங்க ஆரியன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இந்த குரூப் வந்து ரெண்டாயிரம் வருடத்துக்கும் ஆயிரத்தி ஐநூறு வருடத்துக்கும் மத்தியில் வந்ததாக சொல்கிறாங்க. இதுக்கான கரெக்ட் ஆன்சர் பார்ப்போம். இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தோம்னா எங்கே இருக்குன்னா மஜித் ஹுசைன் புக்கில் இருக்குது, வேறு புக்கில் இல்லை. மஜித் ஹுசைன் எழுதிய ஜாகிரஃபி ஆஃப் இந்தியா அப்படிங்கிற புக்கில் மட்டும்தான் இருக்குது. இதில் வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, இது வந்து பாப்புலேஷன் அப்படிங்கிற யூனிட்டில் ஹியூமன் செட்டில்மெண்ட்ஸ் அப்படிங்கிற டாப்பிக்கில் இருக்கும். Nordics Nordics are the Vedic Aryans were the last to reach the subcontinent of India from the north west about the second millennium B C. So பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட்டும் தேர்டு பாயிண்ட்டும் இதில் கரெக்டு. இந்தோ ஆரியன்ஸ் தான் இந்தியாவுக்கு வந்த கடைசி நாடோடிகள். செகண்ட் மில்லினியம் பிசினா two thousand B C to thousand B C, அதாவது பொது ஆண்டு முன் ரெண்டாயிரத்துலேருந்து ஆயிரம் வரை. ஸோ ரெண்டு பாயிண்ட்டும் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டும் தேர்டு பாயிண்ட்டும் கரெக்டு. ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தோ ஆரியன்ஸ் வந்து நீக்ரிட்டோஸ்க்கு அடுத்து வந்ததாக சொல்கிறாங்க. இந்த புக்கில் பார்த்தோம்னா நீக்ரிட்டோஸ் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்தியாவுக்கு வந்ததாக சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா புரோட்டோ ஆஸ்ட்ரலாய்ட்ஸ், அப்புறம் மங்கோலாய்ட்ஸ்னு இன்னும் நாலு பேர் இருக்காங்க நடுவில். ஸோ ரெண்டாவது பாயிண்ட் தப்பு. ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மட்டும் தேர்டு தான்.
அடுத்த கொஸ்டின் பார்த்தோம்னா, consider the statements about the soil and choose the right answer. The soils of northern plains are largely deposited by Himalayan rivers. The presence of iron oxide is more in a soil popularly known as black soil. The soil derived from Deccan Trap is fertile and has high moisture holding capacity. இதுக்கான ஆன்சர் வந்து மூணுமே கரெக்ட் தான். ஸ்கூல் புக்லேயே இருக்குது, டென்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்கூல் புக்லேயே இருக்குது. ஃபஸ்ட்டு யூனிட்டில் கிரேட் நார்தன் பிளைன்ஸ் அப்படிங்கிற டாப்பிக்கில் பார்த்தோம்னா, this plain is one of the most extensive stretches of the alluvium in the world and is deposited by the rivers Indus, Ganga and Brahmaputra and the tributaries. இந்த இந்தஸ், கங்கா, பிரம்மபுத்திரா எல்லாமே ஹிமாலயன் ரிவர்ஸ் தான். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து கரெக்டு. ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா பிளாக் சாயில் பற்றி கொடுத்துருக்காங்க. இது வந்து சாயில் அப்படிங்கிற டாப்பிக்கில் இருக்குது. பிளாக் சாயில் கருப்பாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா அயன் ஆக்சைடு தான். ஸோ அதுவும் இதே புக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ கரெக்ட் தான். அடுத்து இந்த பிளாக் சாயிலில் high degree of moisture retentivity, அதிகப்படியான ஈரப்பதத்தை தாங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மூணாவது பாயிண்ட்டும் கரெக்டு தான். இதுக்கான ஆன்சர் வந்து ஸ்கூல் புக்லேயே இருக்குது. ஆனால் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் யூனிட்டில் ஒரு பாயிண்ட்டும் தேர்ட் யூனிட்டில் ரெண்டு பாயிண்ட்டும் எடுத்திருக்காங்க. தமிழில் பார்த்தோம்னா மண் பற்றிய கூற்றில் சரியானவற்றை தேர்ந்தெடு. வட இந்திய சமவெளியின் மண் பெரும்பாலும் இமயமலை ஆறுகளால் படிய வைக்கப்படுகிறது. கருப்பு மண் என்று பிரபலமாக அறியப்படும் மண்ணில் இரும்பு ஆக்சைடு அதிகம் உள்ளது. தக்கான பீடபூமியிலிருந்து உருவாகும் மண் வளமான மற்றும் அதிக ஈரப்பதத்தை தாங்கும் திறனுடையது. அதே தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் யூனிட்டில் வட பெரும் சமவெளிகள் அப்படிங்கிற டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா இருக்குது. வடக்கு மலைகளின் தென்புறம் பரந்து காணப்படுகிறது. சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா மற்றும் அதன் துணை ஆறுகளால் உருவாக்கப்பட்ட வண்டல் மண் படிவுகளை கொண்ட உலகிலேயே வளமான சமவெளியாக இது உள்ளது. அடுத்து பார்த்திங்கன்னா மண் அப்படிங்கிற டாப்பிக்கில் கரிசல் மண்ணில் கொடுத்துருக்கு. இது வந்து தக்கான பகுதியில் உள்ள பசால்ட் பாறைகளிலிருந்து உருவானது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தக்கான பகுதியில் இருக்குது, டேரெக்டாகவே கொடுத்துருக்காங்க. ஈரமாக இருக்கும்போது சேராகவும் ஈரப்பதத்தை நீண்ட நேரம் தக்க வைத்து கொள்ளும் தன்மையும் உடையது. ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா டேரெக்டாக தான் இருக்குது. அடுத்த கொஸ்டின் மைக்ரேஷன். மைக்ரேஷன்லேருந்து ரெண்டு மூணு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. மைக்ரேஷன் வந்து பார்த்திங்கன்னா எயித்துலேயும் இருக்குது, டுவெல்த்துலேயும் இருக்குது. நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. Migration is the movement of people across regions and territories. Migration can be external or international. இதுக்கான ஆன்சர் வந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் ஜாகிரஃபி புக்கில் இருக்குது, ஃபஸ்ட் யூனிட்லேயே இருக்குது. Migration migration means the movement of people from one place to another. மைக்ரேஷன்னா வேறு ஒன்றும் இல்லை, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு இடம்பெயர்றது தான் migration. So first point correct. ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் மைக்ரேஷன் அப்படின்னு ஒரு ப டைப் ஆஃப் மைக்ரேஷனே இருக்குது. அதாவது ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகிறது international migration. So international migration வந்து உண்டு. ஸோ ரெண்டு பாயிண்ட்டுமே கரெக்டு தான்.
இதுக்கான ஆன்சர் வந்து மஜித் ஹுசேன் புக்லேயும் இருக்குது. ஆனால் அதை விட பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கூல் புக்லேருந்து எடுக்குது, நம்ம கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கிறதுக்காக ஸ்கூல் புக் எடுத்தேன். இடப்பெயர்வு என்பது பிராந்தியங்கள் மற்றும் பிரதேசங்களுக்கு இடையே மக்கள் இடம்பெயர்தல் ஆகும். இடப்பெயர்வு வெளிப்புறமாகவோ அல்லது சர்வதேசமாகவோ இருக்கலாம். பன்னிரெண்டாம் வகுப்பு ஜாகிரபி புக்கில் பார்த்தீங்கன்னா இடம்பெயர்தல் அப்படிங்கிற டாப்பிக்கில் மக்கள் ஒரு இடத்திலிருந்து வேறு இடத்திற்கு குடிபெயர்வது இடம்பெயர்தல் ஆகும். அதே தான் இங்கிலீஷ்லேருந்து தமிழில் இருக்குது. அது இன்னொரு வகைகளில் பார்த்தீங்கன்னா பன்னாட்டு இடப்பெயர்வு. பன்னாட்டு இடப்பெயர்வு தான் சர்வதேச இடப்பெயர்வு. ஸோ சர்வதேச இடப்பெயர்வாக கண்டிப்பாக இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் ஈரான் போர் நடக்குது. அங்கெல்லாம் நிறையா மக்கள் வந்து இடம்பெயர்ந்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஒரு காசாலேருந்து அரபு நாடுகளுக்கு இடம்பெயர்ந்தாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சர்வதேச இடப்பெயர்வு. அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியான கொஸ்டின். ஆனால் ஒரு ட்ரிக் மட்டும் தெரிஞ்சால் போதும். இதுக்கான ஆன்சர் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஃபேமஸ் பிளேஸும் அதில் என்ன ரீஜனில் இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. போத்கயா, பாகல்கண்டு, கஜுராஹோ, பண்டல்கண்டு, சிர்டி, விதர்பா, நாசிக், மால்வா, திருப்பதி, ராயலசீமா. இதில் வந்து நாம் வந்து நிறையா விதம் நம்ம நிறைய இடத்துல படித்ததெல்லாம் உபயோகிக்கணும் அப்படிங்கிறதும் இருக்குது. இல்லைனாலும் இன்னொரு ட்ரிக்கும் இருக்குது. இதில் வந்து நம்ம ஹிஸ்ட்ரியில் கஜுராஹோ கோயில், கஜுராஹோ டெம்பிள் வந்து யார் கட்டினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாண்டலாஸ் ஆஃப் பண்டல்கண்ட் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். ஸோ ரெண்டாவது பாயிண்ட்டு அதை வச்சு நம்ம கரெக்டாக எழுதிடலாம். திருப்பதி இதை கட்டினது யாருன்னா ராயர்கள் தான். ஸோ ராயலசீமா அப்படிங்கிறத வச்சு நம்மளால் கண்டிப்பாக எழுத முடியும். இது ஒரு ட்ரிக்கு. இது போக பார்த்திங்கன்னா இன்னொரு ட்ரிக் என்னென்னா டென்த்து ஸ்டாண்டர்ட் ஜாகிரஃபியில் கோதாவரி அப்படிங்கிற ஒரு நதியை பற்றி நம்ம படிப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நதி வந்து it originates in Nashik district of Maharashtra. இந்த கோதாவரி எங்கே உருவாகுதுன்னு பார்த்திங்கன்னா மகாராஷ்டிராவில் உள்ள நாசிக் மாவட்டத்தில் உருவாகுது. ஸோ இந்த மகாராஷ்டிரா எங்கே இருக்குதுன்னு யோசித்து பார்த்தீங்கன்னா டெக்கான் ரீஜியனில் இருக்குது. அதாவது டெக்கான் பிளேட்டிவில் இருக்குது. ஆனால் கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா மால்வா பிளேட்டிவ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நாலாவது பாயிண்ட்டு. நாலாவது பாயிண்ட்டு மட்டும் தப்பு. இதை வச்சு நாலாவது பாயிண்ட் வந்து கண்டிப்பாக வரவே வராதுன்னு நமக்கு தெரியும். ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷன்லேயும் நாலு இருக்குது, செகண்ட் ஆப்ஷன்லேயும் நாலாவது பாயிண்ட் இருக்குது, மூ ஃபோர்த்து ஆப்ஷன்லேயும் நாலாவது பாயிண்ட் இருக்குது. ஸோ இந்த மூணையும் கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா ஆப்ஷன் சி is correct, ரெண்டு அண்டு அஞ்சு மட்டும் கரெக்டு. இந்த மேப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் மகாராஷ்டிரா எங்கே இருக்குன்னா டெக்கான் ரீஜியனில் இருக்குது. தக்காணம் அப்படின்னு கொடுத்துருக்கு. இங்கே வந்து மகாராஷ்டிரா இருக்குது. தமிழில் பார்த்தீங்கன்னா அதே தான் புத்தகயா, பாகல்கண்டு, கஜுராகோ, பண்டல்கண்டு, சீர்டி, விதர்பா, நாசிக், மால்வா, திருப்பதி, ராயலசீமா. இதை நாசிக்கை வச்சே நம்மளால் எழுத முடியும். கோதாவரி நதியில் வந்து அதாவது கோதாவரி நதி உருவாகிற இடம் வந்து நாசிக் மாவட்டத்தில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை உற்பத்தி ஆகிறது அப்படின்னு கொடுத்துருக்கு. இதை வச்சு நாம் நாசிக் வந்து தக்கான பகுதியில் இருக்குன்னு தெரிஞ்சுட்டு அந்த ஆப்ஷனை மட்டும் எலிமினேட் பண்ணாலே நம்மளால் கரெக்டாக எழுதியிருக்க முடியும்.
அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தோம்னா the major renewable energy source in Tamil Nadu. இந்த நாலு ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா விண்டு மில் மட்டும்தான் ரினியூவபிள் எனர்ஜி, கோல் வந்து நான் renewable energy, oil and கேஸும் நான் ரினியூவபிள் எனர்ஜி, நியூக்ளியர் பவரும் renewable non renewable energy. So இதை வச்சு நாம் ஆப்ஷன் ஏ கரெக்டாக எழுதிடலாம். இதுவும் டென்த்து ஸ்டாண்டர்ட் ஜாகிரபி புக்கில் இருக்குது. தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி ஆதாரம் வந்து காற்றாலை. காற்றாலை வந்து தமிழ்நாட்டில் நிறைய இருக்குது. கன்னியாகுமரியிலலாம் பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது அந்த ஆரல்வாய்மொழி காற்றாலை பகுதி. அடுத்த question, which of the following is incorrectly paired? எதெல்லாம் இன்கரெக்டாக பேர் ஆயிருக்கு அப்படிங்க தான் கேட்காங்க. பார்த்து மார்க் பண்ணியிருக்கணும். Coimbatore Manchester of South India, இது வந்து கரெக்டாக பேர் ஆயிருக்கு. ஸோ ஆப்ஷன் ஒன்று வராது. Madurai cultural capital of Tamil Nadu, Namakkal rice bowl of Tamil Nadu, Thanjavur egg city. இதில் வந்து ஆன்சர் பார்த்திங்கன்னா டி தான் வரும். அதுதான் தப்பாக பேர் ஆயிருக்கு. கொஸ்டினை கரெக்டாக வாசிச்சிங்கன்னா உங்களுக்கே புரியும். பின்வருவற்றுள் எது தவறாக இணைக்கப்பட்டுள்ளது? நாமக்கலும் தஞ்சாவூரும் தான் தவறாக இணைக்கப்பட்டுள்ளது, ஆப்ஷன் டி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மால்வா பிளேட்டிவை பற்றி ஃபுல்லாக கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து கூகுளில் டைப் பண்ணி பார்க்கும்போது மூணுமே கரெக்டு தான். ஆனால் கரெக்டான புக் சோர்ஸ் எதுன்னு எனக்கு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்தோம்னா மைக்ரேஷனோட தியரி, அதாவது ரூரல் டு ரூரல் மைக்ரேஷன்னா என்ன, rural to urban migration, urban to urban migration, urban to rural மைக்ரேஷன்னா என்னென்னு கேட்டிருக்காங்க. இது வந்து எங்கே இருக்குன்னு எனக்கு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓவராலாக இந்த டைம் ஜாகிரஃபியை பற்றி நாம் ஒரு அனலைஸ் பண்ணோம்னா ஸ்கூல் புக்கில் இருந்தால் நிறைய கேட்ட மாதிரி தெரியுது. ஆனால் எல்லாமே மாஜித் ஹுசேன் புக்லேயும் இருக்குது. இதில் இருக்க எல்லாமே மாஜித் ஹுசேனுக்கு தனியாக தான் புக் ப்ரூஃப் போட்டாலும் ஈஸி தான். ஆனால் அது தமிழ் மீடியத்துக்கு வராது. ஸோ குரூப் டூவை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா இது வந்து லாங்குவேஜ் தான் நமக்கு முக்கிய ஸ்கோர் பண்ணும். ஸோ ஜாகிரஃபி வந்து ஸ்கூல் புக்கு எனஃப் தான். ஜிஎஸ்ஸை பொறுத்தவரை முக்கியமாக ஸ்கோர் பண்ணது வந்து பாலிட்டி, ஹிஸ்ட்ரி, அடுத்து யூனிட் நைன், அப்புறம் யூனிட் எயிட், இந்த நாலும் தான். இந்த நாலும் எங்கேருந்துலாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் நம்ம வந்து இன்னும் நிறைய வீடியோஸ் போடணும் அப்படின்னு தோன்ற வச்சுட்டே இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் thank you.